நம்ம உடம்புல வந்து கல்லீரலோட செயல்திறன் கம்மியானாலும் தைராய்டு வரலாம். ஸோ கல்லீரலோட செயல்திறன் கம்மியாகுது அப்படின்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் அதனுடைய சிம்டம்ஸ் தெரியாது. தைராய்டு வந்து பரம்பரை வியாதியா இருக்க வாய்ப்பு இருக்கு. எப்படி அப்படின்னா அது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டரா இருக்கும். பரம்பரையா இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட ஏரியால இருக்கிறவங்களுக்கு தைராய்டு வரும். நீங்க பாத்தீங்கன்னா அந்த தைராய்டுல வந்து அயோடினோட முக்கியத்துவம் ரொம்ப அவசியம். ஏன்னா அயோடின் இருந்தால் தான் அந்த T4 அப்படிங்கிறது 4 அயோடின் இருக்குது, T3ங்கிறது 3 அயோடின் இருக்கிறது. இந்த தனியால இருக்கக்கூடிய அந்த வாலட்டைல் ஆயில் வந்து நம்மளுடைய தைராய்டோட செயல்திறனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த தனியா அப்படிங்கிறது வந்து நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பத்தை வந்து வெளியேற்றி உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய. அதனாலதான் நம்ம வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக தைராய்டு வர்றது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சியோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல. அதே மாதிரி இந்த மெனோபாஸ் காலகட்டத்திலயோ இல்லை வந்து ஃபைப்ராய்ட்ஸோ இருக்கும் பொழுது வந்து அவங்களுக்கு தைராய்டு வரலாம். ஆண்களுக்கு அதிகமான அளவுக்கு பாதிப்பு உண்டாகும். பெண்களுக்கு வந்து இருக்கிறத விட ஆண்மைத்தன்மை வந்து குறைபாடு, குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கும் இதே மாதிரியான சிகிச்சை முறைகள் தான்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆரோக்கியம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக drjayarooba நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு தைராய்டு பத்தி நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சரண்யா, நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் டாக்டர். இன்னைக்கு வந்து நம்ம தைராய்டு சம்பந்தமான நிறைய விஷயங்கள் பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப வருஷமா அந்த தைராய்டு அப்படிங்கறது நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு நிரந்தர தீர்வே கிடையாதா? தொடர்ந்து நம்ம இதுக்கான மருந்துகள் வந்து எடுத்துக்கணுமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். சோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன டாக்டர்?
ஸோ தைராய்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் நம்ம அதை சரியா புரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தம். ஏன்னா தைராய்டு பிரச்சனைன்னு வந்தாலே அந்த தைராய்டு ஹார்மோனை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு டேப்லெட் தான் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் தைராய்டு நம்ம உடம்புல வந்து நிறைய காரணங்களால வந்து பாதிக்கப்படுது. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா 90% வந்து ஹசிமோட்டோ தைராய்டைட்டிஸ் சொல்லுவோம், ஆட்டோ இம்யூன் டிசார்டர். அதனால தான் வந்து இந்த தைராய்டே வருது. ரிமைனிங் 10% வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்பு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுனாலையோ இல்லை நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்லையோ வந்து இந்த பிரச்சனை வரும்.
இது இல்லாம நம்ம உடம்புல வந்து கல்லீரலோட செயல்திறன் கம்மியானாலும் தைராய்டு வரலாம். ஸோ கல்லீரலோட செயல்திறன் கம்மியாகுது அப்படின்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் அதனுடைய சிம்டம்ஸ் தெரியாது. நம்ம தைராய்டுலேருந்து பார்த்தீங்கன்னா 2 ஹார்மோன் வரும், T3 T4 அப்படிங்கிறது. இந்த 2 ஹார்மோன்ல வந்து T3 hormone தான் ஆக்டிவான ஹார்மோன். ஆனால் நம்மளுடைய தைராய்டுலேருந்து சுரக்கிறது வந்து T4 hormone தான் வந்து அதிகமாக சுரக்கும். அதாவது 4 அயோடின் இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த T4லேருந்து இந்த T3ஆ கன்வெர்ட் ஆகிறது நம்ம கல்லீரலை தான் கன்வெர்ட் ஆகும். ஸோ கல்லீரல் செயல்திறன் கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு தைராய்டு வரலாம். ஸோ யாரெல்லாம் நிறைய வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கிறாங்களோ, நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ், பெயின் கில்லர்ஸ்லாம் எடுத்துக்கிறது, லேட் நைட்டில் வந்து தூங்குறது, ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த ஃபுட்டெல்லாம் வந்து எடுத்துக்கிறது, இல்லை ஒருவேளை ஹெப்பாடைட்டிஸ் மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தது, சின்ன வயசுல வந்து அவங்களுக்கு லிவர் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் தைராய்டு வரலாம். ஸோ அந்த மாதிரியான கண்டிஷன்ல நம்ம கல்லீரலோட செயல்திறனை வந்து இம்ப்ரூவ் பண்ணாலே நம்மளுடைய தைராய்டு ஃபங்க்ஷனும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக தைராய்டு வர்றது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சியோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில். அதே மாதிரி இந்த மெனோபாஸ் காலகட்டத்திலயோ இல்லை வந்து ஃபைப்ராய்ட்ஸோ இருக்கும் பொழுது வந்து அவங்களுக்கு தைராய்டு வரலாம். இது எதனால வரும் அப்படின்னா நம்ம பாடியில வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாகும் பொழுது நமக்கு அந்த தைராய்டோட ரிசப்டார்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஈஸ்ட்ரோஜனோட ரிசப்டார்ஸ் போய் வந்து பிளாக் பண்ணிடும். ஸோ இப்போ நிறைய வந்து ஈஸ்ட்ரோஜன் இருக்கு அப்படின்னா அதனால கூட வந்து உங்களுக்கு தைராய்டு வந்து வரலாம். அதனாலதான் நமக்கு ப்ரெக்னன்சியோட ஆரம்ப கட்டத்துல நிறைய பேருக்கு தைராய்டு இருக்கிற மாதிரி காமிக்கும். அப்போ பிசியலாஜிக்கலாகவே நம்ம பாடியில வந்து ஈஸ்ட்ரோஜன் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ல நம்ம வந்து ஈஸ்ட்ரோஜனை குறைக்கக்கூடிய உணவு முறைகளும் அதை மெயின்டைன் பண்றதுக்கான வாழ்வியல் முறைகளை ஃபாலோ பண்ணாலே நமக்கு வந்து அந்த தைராய்டு வந்து நல்ல பெட்டர்மெண்ட் வரும். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரெக்னன்சிக்கு அப்புறமா டெலிவரி சமயத்துல, ஒரு செகண்ட் டெலிவரி வரக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த தைராய்டு வரலாம். அந்த மாதிரி கண்டிஷன்ல அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த தைராய்டு சம்பந்தமான பிரச்சனை வரும். இன்னொன்று ஏன் நிறைய ஃபீமேலுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த விஷுத்தி சக்கராங்கிறத பிளாக் ஆகிறதும் ஒரு ரீசனாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வேலை செய்கிறாங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு கலைநயத்தோடு சில விஷயங்கள்லாம் செய்கிறாங்க அப்படின்னா அது அப்ரிசியேஷன் எதுவும் கிடைக்கல அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மன அழுத்தம் வரலாம். இன்னொன்று அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத நிலை. ஏன்னா இன்னைக்கும் பெண்கள் வந்து சப்ரஸ் ஆகிட்டு தான் இருக்காங்க. நிறைய சமயங்கள்ல வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து போகணும். இதுதான் வந்து இன்றைய காலகட்டத்திலும் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்.
ஒரு கோபம் இருக்கு அப்படின்னாலும் அதை வெளிப்படுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன், இல்லை ஒரு அன்பான ஒரு நிலை இருந்தாலும் அதையும் கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய இந்த விஷுத்தி சக்கரான்னு சொல்லக்கூடியது பிளாக் ஆகலாம். அந்த மாதிரி கண்டிஷன்ல அதை நம்ம ஸ்ட்ரெஸ்ன்னு கூட எடுத்துக்கலாம். அவங்களுக்கே தெரியாது, அவங்க வந்து அவங்களே சப்ரஸ் பண்ணிப்பாங்க எல்லா கண்டிஷன்லையுமே. அந்த மாதிரி நிலைகள்லையும் தைராய்டு வரலாம். இது ஏன்னா நம்ம அந்த தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்போது அவங்களுக்கு நம்ம அந்த விஷுத்தி சக்கராவை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஓம் சாண்டிங்லாம் நம்ம அவங்களுக்கு கொடுக்கும் போதும், அது சம்பந்தமான ஒரு சில யோகா பயிற்சிகள் எல்லாம் கொடுக்கும் பொழுதும் அவங்களுடைய தைராய்டுல நல்ல சேஞ்சஸ் வருது. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த தைராய்டுனால வரக்கூடிய சிம்டம்ஸ்லையும் நல்ல சேஞ்சஸ் வருது. ஏன்னா அவங்க டேப்லெட் எடுத்துப்பாங்க, ஆனாலும் வெயிட்டே குறையாது. பிளட்ல வந்து TSH வந்து நார்மல்னு காமிக்கும், ஹேர் ஃபால் குறையாது, அவங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் வந்து குறையாது. ஏன்னா தைராய்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சிம்டம் பார்த்தீங்கன்னா 12 hours தூங்குவாங்க. 12 hours தூங்கினாலும் திருப்பியும் தூங்கணும் போல ஒரு உணர்வு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது, ஸ்கின்னு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிறது, அவங்களால ஏசிலையும் இருக்க முடியாது, அதே மாதிரி ரொம்ப ஹாட்டான கண்டிஷன்லையும் இருக்க முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இதெல்லாமே வந்து அவங்க இந்த மாதிரியான ஓம் சாண்டிங் பண்ணும் பொழுதோ, அதே மாதிரி நமக்கு இந்த ஈஸ்ட்ரோஜன்னால வந்ததுன்னா அந்த ஈஸ்ட்ரோஜனை குறைக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கும் பொழுது, கல்லீரலோட செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய முறைகளை வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது, இன்னும் சொல்ல போனால் வெற்றிலை பாக்கு போடுறதெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்றோம். இந்த வெற்றிலை பாக்கு போடுறது அப்படிங்கிறது வந்து அந்த வெற்றிலையில இருக்கக்கூடிய சில டைப் ஆஃப் வேதிப்பொருட்கள் வந்து நம்மளுடைய தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து குறைக்குது. புகையிலை சேர்க்காம வெற்றிலை பாக்கு நார்மலாக நம்ம வந்து சேர்க்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு, அது கூட வந்து தேவைப்பட்டால் நம்ம வந்து கிராம்பெல்லாம் சேர்த்து போடக்கூடிய இந்த வெற்றிலை போடக்கூடிய பழக்கம் வந்து நம்ம தைராய்டு நோயாளிகளுக்கு பரிந்துரை பண்ணுறோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணும்போது அவங்க நிறைய நல்ல மாற்றங்களை பார்க்க முடியுது. அதனால தைராய்டை பற்றி நம்மளுடைய புரிதல் இன்னும் கொஞ்சம் ஆழமாக இருந்தால் நல்லது. வெறும் தைராய்டோட செயல்திறன் கம்மி மட்டும் நம்ம எடுத்துக்காம கல்லீரல் பாதிப்பா, இல்லை வந்து நம்மளுடைய ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக இருக்குதா, இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான கண்டிஷனா, இல்லை நம்மளுடைய எமோஷன்ஸ் வந்து சப்ரஸ் ஆயிருக்கா, இல்லை நமக்கு தேவையான அந்த மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் கிடைக்காம இருக்கா. நம்ம வெற்றிலை போடுறதுல எல்லாமே வந்து அந்த மாதிரியான சில மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் நம்ம உடம்புக்கு வந்து கிடைக்கும். ஸோ செலினியம் குறைபாடு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் தைராய்டுக்கான காரணமாக இருக்குது. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதற்கான சிகிச்சை முறைகளை வந்து கொடுக்கும்போது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம்.
ஓகே. ஸோ தைராய்டு அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி இந்த பிரெக்னன்சி பீரியட்ல இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கும்னு சொன்னீங்க, மெனோபாஸ் கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ஆமாம்
அப்போ தைராய்டு அப்படிங்கிறது ஒரு பரம்பரை வியாதியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், தைராய்டு வந்து பரம்பரை வியாதியா இருக்க வாய்ப்பு இருக்கு. எப்படி அப்படின்னா அது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டரா இருக்கும். பரம்பரையா இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தைராய்டு நார்மலாக தான் வேலை செய்யும். அந்த தைராய்டுக்கு எகெயின்ஸ்டா அவங்க பாடியில வந்து ஆன்டிபாடிஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைராய்டு செல்களை எல்லாத்தையுமே வந்து அது வந்து அதாவது அந்த தைராக்சின் ஹார்மோன்ஸோட செயல்பாடுகளை வந்து குறைச்சிடும். ஸோ அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து பரம்பரையாக வரும். இதுக்கு நம்ம கட் பாக்டீரியாஸை பேலன்ஸ்டா வச்சுக்கிறது ஒரு முக்கியமான ஒரு சிகிச்சை முறையா நம்ம வந்து கொடுக்கும். ரெண்டாவது விஷயம், ஒரு சில குறிப்பிட்ட ஏரியால இருக்கிறவங்களுக்கு தைராய்டு வரும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த தைராய்டுல வந்து அயோடினோட முக்கியத்துவம் ரொம்ப அவசியம். ஏன்னா அயோடின் இருந்தால் தான் அந்த T4 அப்படிங்கிறது 4 அயோடின் இருக்குது, T3ங்கிறது 3 அயோடின் இருக்கிறது. ஸோ ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர்ல வந்து ஃப்ளூரைடு கண்டென்ட் அதிகமாக இருக்கும். நிறைய பாறை இருக்கக்கூடிய இடங்கள்ல, இல்லை இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்கக்கூடிய இடங்கள்ல, ஸோ இந்த ஹொசூர் மாதிரியான சில இடங்கள்லாம் நம்ம பார்க்கும்பொழுது, அதே மாதிரி சில டைப் ஆஃப் நிறைய இந்த கிரானைட் தொழிற்சாலைகள்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய தண்ணீரை குடிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஃப்ளூரைடு கண்டென்ட் வந்து அயோடினுக்கு பதிலாக வந்து அவங்களுக்கு ரீப்ளேஸ் ஆகுது. ஏன்னா இது ரெண்டுமே ஒரே அட்டவணையில் வரக்கூடிய தனிமங்கள். ஸோ இதனால நிறைய பேருக்கு வந்து இந்த ஆட்டோஇம்யூன் தைராய்டைட்டிஸ்ங்கிற மாதிரியான கண்டிஷன், தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் வந்து வருது. ஸோ பரம்பரையாக வர்றதுக்கு கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது ஒரு ரீசன். அதே மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள்லையும் வர்றதுக்கு அங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் ஒரு முக்கியமான காரணம்.
ஓகே. பொதுவா தைராய்டு பத்தி பேசும்போது பெண்களுக்கான ஒரு பிரச்சனையா தான் வந்து தைராய்டு பெரும்பாலும் வந்து பேசப்படுது.
ஆமா ஆமா ஆமா.
சோ ஆண்களுக்குரிய தைராய்டு அப்படிங்கும்போது அதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
ஆண்களுக்கும் தைராய்டு வரும். ஸோ அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்எக்ஸ்பிளைன்டாக டயர்ட்னஸ் வந்து இருக்கும், பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், முடி கொட்டுறது நிறைய இருக்கும், ரொம்ப வந்து ஒரு லெத்தாஜிக்கான ஒரு நபராக வந்து அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு ஆண்மையிலையும் வந்து சில பாதிப்புகள் இருக்கும், குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அதில் வந்து 5ல இருந்து 7 வரைக்கும் பெண்கள் தான் இருப்பாங்க. மீதி 3 நபர்கள் தான் வந்து ஆண்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஆனாலும் ஆண்களுக்கு அதிகமான அளவுக்கு பாதிப்பு உண்டாகும். பெண்களுக்கு வந்து இருக்கிறத விட ஆண்மைத்தன்மை வந்து குறைபாடு, குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கும் இதே மாதிரியான சிகிச்சை முறைகள் தான். ஒரே ஒரு விஷயம், அவங்களுக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ் இருக்காது. அதே மாதிரி இந்த ப்ரெக்னன்சி டைம்ல வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ்லாம் இருக்காது. அவங்களுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது கல்லீரல். ஏன்னா அவங்க வந்து லேட் நைட்ல சாப்பிட்றது, நிறைய ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுப் பொருட்கள் வந்து சாப்பிட்றது, சில டைப் ஆஃப் இன்ஃபெக்ஷன்ஸ், நம்ம ஹெப்பாடைட்டிஸ் இன்ஃபெக்ஷன்லாம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி அவங்களுடைய அம்மாவுக்கு இருக்கு, இல்லை வீட்டில் அவங்க அக்காவுக்கு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ் ஆகிறதுனால அவங்களுக்கு வந்து தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம்.
ஸோ நம்ம ஆண்களுக்கு அப்படின்னு பேசும்போது நிறைய பேருக்கு வந்து உடல் எடை கூடுறது ஒரு பெரிய ப்ராப்ளமா நம்ம பாக்குறோம். சோ இதுக்கு தைராய்டு ஒரு காரணமா இருக்குமா?
ஆமா, கண்டிப்பா. தைராய்டுக்கு அப்படின்னாலே டிபிக்கலா ஒரு பாடி வெயிட் இருக்கும். எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, டோட்டல் பாடியும் ஒரு வாட்டர் பேக் மாதிரி இருக்கும். ஸோ தைராய்டுனால வரக்கூடிய ஒபிசிட்டி, அவங்களுடைய ஒபிசிட்டியில பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின் மட்டும் டபுள் சின் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி கைகளில் மட்டும் தொடர்ந்து வெயிட் போட்டுகிட்டே இருக்கும். உடம்பு முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வெயிட் போடும். ஆனால் வந்து அந்த வெயிட் கெயின் வந்து ஒரு நீங்கள் அழுத்துனீங்கன்னா, ஒரு வாட்டர் பேக்கை வந்து எப்படி அழுத்துனீங்கன்னா எப்படி ஒரு உணர்வு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எதனால அவங்களுக்கு அந்த சின்ன ஏரியாவில் கை பகுதிகளெல்லாம் நிறைய வெயிட் போடுது அப்படின்னா, தைராய்டில் ப்ரோட்டீன் டெஃபிஷியன்சி இருக்கும். தைராய்டு ஆல்ரெடி கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர். நீங்கள் சாப்பிடக்கூடிய ஃபுட்டுலேருந்து உங்களால் ப்ரோட்டீனே அப்சர்வ் பண்ண முடியாது. ப்ரோட்டீன் அப்சர்வ் பண்ண முடியல அப்படின்னா ஸ்கின்னு லூஸ் ஆகிடும். ஸ்கின்னு லூஸ் ஆகுனா ரொம்ப டிபெண்ட் ஏரியா இந்த சின்னு தான். சின்ன ஏரியாவில் வந்து அந்த ஸ்கின் லூஸ் ஆகுறதுனால அங்கே வந்து ஃபேட் வந்து ஸ்டோர் ஆகும். அதே மாதிரி அப்பர் பாடியிலையும் வந்து முக்கியமாக கைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் சொல்லுவாங்க, போன மாதம் போட்ட ப்ளவுஸை அடுத்த மாதம் போட முடியல டாக்டர் அப்படின்வாங்க. ஸோ கைகளில் மட்டும் தொடர்ந்து வெயிட் போட்டுகிட்டே இருக்கும். இது வந்து அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த ப்ரோட்டீன் எலாஸ்டிசிட்டி வந்து கம்மியாகிறதுனால அவங்களுக்கு கண்டினியூஸாக அந்த மாதிரியான வெயிட் போடும். ஸோ இது டிப்பிக்கலாகவே இந்த மாதிரியான ஒரு வெயிட் கெயினுக்கு வந்து நீங்கள் தைராய்டோட செயல்திறனை வந்து இம்ப்ரூவ் பண்ணீங்கன்னா தான் அந்த வெயிட்டை வந்து நல்லா குறைக்க முடியும்.
இப்ப ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கான தைராய்டு பத்தி நம்ம பேசணும். சோ இவங்களுக்கான உணவு முறை அப்படிங்கும்போது என்ன மாதிரியான உணவுகளை இவங்க அதிகமா எடுத்துக்கிறது தைராய்டுக்கு நல்லது?
ஸோ தைராய்டை பொறுத்த வரைக்கும் உணவுப் பொருட்களில் வந்து நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும். அது நீங்கள் முளைக்கட்டை தானிய வகைகள் வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி பயிர் வகைகள்லாம் எடுத்துக்கிறது, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சில டைப் ஆஃப் மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் அவங்களுக்கு எப்பவுமே தேவைப்படும். முக்கியமாக செலீனியம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், அதே மாதிரி ஜிங்க் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், ஸோ அதே மாதிரி வந்து சில டைப் ஆஃப் அமினோ ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், இதெல்லாமே அவங்களுக்கு வந்து தேவைப்படும். ஸோ பிரேசில் நட்டில் வந்து செலீனியம் வந்து இருக்குது. அதே மாதிரி நட்ஸ் வகைகளும் வந்து அவங்க எடுத்துக்கணும். இன்னொரு விஷயம், அவங்களுடைய பாடியில் வந்து அந்த ஆட்டோ இம்யூனிட்டி எதனால ட்ரிகர் ஆகுது, ஸோ அதனால அவங்களுக்கு நம்ம காயக்கற்பம் சேர்ந்த மருந்துகள் வந்து நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்கு இந்த காலையில் இஞ்சி, மதியானம் சுக்கு, நைட்டில் வந்து கடுக்காய் வந்து கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ண சொல்லணும். அதே மாதிரி ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறையும் அவங்களுக்கு டீடாக்சிஃபிகேஷனை வந்து ஃபாலோ பண்ண சொல்லணும். ஏன்னா கட்டு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதில். ஸோ அந்த மாதிரி டீடாக்சிஃபிகேஷன் வந்து ஃபாலோ பண்ண சொல்லணும். அதே மாதிரி ரெகுலராக 21 டைம்ஸ் வந்து ஓம் சாண்டிங் வந்து நம்ம பண்ண சொல்லுவோம். ஓம் சாண்டிங் இல்லைன்னா ஆ ஊ யும், ஸோ ஃபார் விசுத்தி சக்கரா, அதை வந்து நம்ம ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ண சொல்லுவோம். அதே மாதிரி வந்து மதிய உணவுல வந்து ஏதாவது வந்து ஒரு கசப்பான வற்றல் வந்து எடுத்துக்க சொல்லுவோம். அதாவது நீங்கள் கண்டங்கத்திரி சேர்ந்த வற்றலோ இல்லை வந்து மணத்தக்காளி வற்றல், சுண்டை வற்றல், இந்த மாதிரி ஏதாவது கசப்பு சேர்ந்த அந்த வற்றல் வகைகளை வந்து நம்ம பயன்படுத்தும் போது அதுவும் வந்து நம்மளுடைய உடம்புல வந்து அந்த தைராய்டோட சுரப்பி திறனை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ண சொல்லுவோம். இந்த மாதிரி பூக்கள், வாசனை இருக்கக்கூடிய பூக்கள் வைக்கிறது, இது வந்து நிறைய நமக்கு வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இதில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்குறோம். ஏன்னா இது வந்து நம்ம மைண்டை வந்து நல்லா அந்த மூடு வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணுது, ஸ்ட்ரெஸ்ஸோட லெவலை வந்து குறைக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து குறைக்கும் பொழுது அந்தந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய வாசனை இருக்கக்கூடிய பூக்களோட அந்த வாசனை கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கிட்டா, வீட்டில் வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, தலையில வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது தைராய்டோட அந்த செயல்திறனை நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். முக்கியமாக அதனோட அசோசியேட்டடாக இருக்கக்கூடிய சிம்டம்ஸ், ஸ்ட்ரெஸ்ஸோட லெவல்லாம் அவங்களுக்கு சொல்லவே முடியாது, ஒரு எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரியான நிலைகளில் வந்து இந்த சின்ன சின்ன முறைகள், அதாவது பூக்கள் வந்து யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி வந்து ஓம் சாண்டிங் வந்து ஃபாலோ பண்ணுறது, காலையில் இஞ்சி மத்தியானம் சுக்கு நைட்டு கடுக்காய் யூஸ் பண்ணுறது, இதெல்லாமே வந்து அவங்களோட சிம்டம்ஸை ரொம்பவே பெட்டர்மெண்ட் கொடுக்கும்.
மேம், தைராய்டுக்கு வீட்ல இருந்தபடியே நம்ம ஏதாவது மருந்து முறைகள் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
ஸோ தைராய்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, முழு தனியா நைட்டில் ஊற வச்சுடுங்க. அது கூட வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, இதை வந்து நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் வந்து லைட்டாக அதை ஹீட் பண்ணி வடிகட்டி வந்து எடுத்துக்கலாம். இந்த தனியாவில் இருக்கக்கூடிய இந்த வாலட்டைல் ஆயில் வந்து நம்மளுடைய தைராய்டோட செயல்திறனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த தனியா அப்படிங்கிறது வந்து நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பத்தை வந்து வெளியேற்றி உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய. அதனால தான் நம்ம வந்து சாதாரணமாக மசாலா பொடியில் வந்து அதிகப்படியாக வந்து கொத்தமல்லி சேர்த்துப்போம். ஸோ இது நம்மளுடைய வயிற்று பகுதியை சரி செய்யறதுனால தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும். ரெகுலராக நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். இன்னொன்று மந்தாரையோட பட்டை கஷாயம், மந்தாரை இலை இல்லைன்னா மந்தாரை பட்டை கஷாயம். ஸோ அதுவும் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு தைராய்டோட அந்த லெவல்லலாம் நல்ல சேஞ்சஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி சீத்தாப்பழ மரத்தினுடைய இலைகள், இந்த சாறும் வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறது. இது மாதிரி ஆரஞ்சோட தோல், அதே மாதிரி எலுமிச்சையோட தோல், இதில் இருக்கக்கூடிய வாலட்டைல் ஆயிலும் நமக்கு இந்த தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு பெட்டர்மெண்ட் கொடுக்கும். ஸோ ரெகுலராக எடுத்துக்கிறது அப்படிங்கிறதோட நம்ம யோக பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணுறது, அதிகப்படியான கார்போஹைட்ரேட் இல்லாமல் நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தைராய்டோட அந்த சிம்டம்ஸ் எல்லாமே நல்ல பெட்டர்மெண்ட் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து அந்த மாத்திரைகள்ல இருந்துமே வெளியே வந்திருக்காங்க.
நிச்சயமா. சோ இன்னைக்கு ஆண்களுக்கு பெண்களுக்கு இருக்கக்கூடிய தைராய்டை நம்ம எப்படி பார்க்கணும், என்ன மாதிரியான மருத்துவ முறைகள் இருக்கு, இந்த மாதிரி கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சரண்.